எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போகிறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதை காட்டி மிரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நாம பணிய மாட்டோம்.
இந்த திருத்தம் வேணும்னு கருணாநிதியே ஏற்கனவே கேட்டிருக்குது. எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய பார்வையில் இந்த திருத்தம் கண்டிப்பாக அவசியமான தேவைங்கிறத குறித்து நான் என்னுடைய கருத்துக்களை, நான் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை, நான் பார்த்ததை நேயர்கள் முன்னாடி வைக்கிறேன். நேயர்களும் அதுக்கு ஆதரவோ அல்லது அவங்க கருத்தை பின்னூட்டத்தில் கண்டிப்பாக இதில் சொல்லணும். இதில் எவ்வளவு பேர் ஆதரவாக சொல்கிறாங்கிறத பொறுத்து அதுக்கு நிச்சயமாக ஒரு வேல்யூ உண்டு. எதிர்கட்சிகளை அந்த எதிர்ப்பை குறைக்கணும்னா ஆதரவாளர்கள், இந்த திருத்தத்துக்கு ஆதரவாளர்கள், எஸ்ஐஆர் இந்த திருத்தத்துக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் பின்னூட்டம் கொடுக்கணும், தங்கள் கருத்துக்களை சொல்லணும். அப்போது தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் தான் ஜெயலலிதா ஆட்சியும் கிட்டத்தட்ட ஒரு காட்டாட்சி மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் பெண்கள் மத்தியில் அந்த அம்மாவுக்கு செல்வாக்கு இருந்தது, செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அரசு எந்திரங்கள் அந்த அம்மா கையில் இருந்தது. அந்த நேரம் முழுக்க முழுக்க இந்த போலிங் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் இந்த ஜாக்டோஜியோ ஆசிரியர் பெருமக்கள் தான் கூடுதல் இருப்பாங்க. அதில் கொஞ்சம் மற்ற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் மேக்சிமம் டீச்சர்ஸ் தான் எல்லா இடமும். அவங்க ஒவ்வொருத்தரும் போயிட்டு வந்து வெளியே சொன்ன கருத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு ஆசிரியரும் நான் ஐம்பது கள்ள ஓட்டு போட்டேன், நான் நூறு கள்ள ஓட்டு போட்டேன் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வெளியே வந்து சொல்கிறாங்க. அப்போ அது எப்படி நீங்கள் ஐம்பது கள்ள ஓட்டு, நீங்கள் நூறு கள்ள ஓட்டெல்லாம் எப்படி போட முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது ஒரே வார்த்தை, வாக்களிக்க வராதவங்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேப்பரை வச்சு டிக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை யாரெல்லாம் வாக்களிக்க வரலையோ அவ்வளோ வாக்குகளையும் இவங்க அந்த வாக்குப்பதிவு முடிகிறதுக்கு முன்னாடி கட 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 கடன்னு குத்தி தள்ளிட்டாங்க எல்லா பூத்துகள்லையும், எல்லா பூத்துகள்லையும். இது என்னுடைய பார்வையில் இதே இது நீங்கள் இந்த வாக் அதுக்கு முன்னாடி இந்த இதை சரியான முறையில் யாருக்கெல்லாம் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ, யாரெல்லாம் இங்கே இல்லையோ அவங்களுடைய பெயர்கள்லாம் இருந்துன்னா அதை கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரைக் பண்ணி வெளியே எடுத்துட்டோம்னா இந்த கள்ள ஓட்டு போட முடியாது. அது போலிங் ஆஃபீஸரில் யாராக இருந்தாலும் போட முடியாது. அப்போ இறந்தவங்க, இங்கே இல்லாதவங்க, வாக்களிக்க வராதவங்க அத்தனை பேர் ஓட்டையும் கள்ள ஓட்டு போட்டு அந்த நேரம் ஜெயலலிதா அம்மையாரை தோக்கடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காவது, கள்ள ஓட்டை தடை செய்வதற்காவது கண்டிப்பாக அந்த எஸ்ஐஆர் நமக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. இதையும் தாண்டி நிறைய பேருக்கு இப்போ நம்ம கடந்த பா பார்லிமெண்ட் தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டது. எங்கே கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் இடத்துல கடைசி நேரம் தான் தெரிஞ்சுது எப்படி நீக்கினாங்க. அதையும் தடுப்பதற்கு ஏற்கனவே உயிரோடு இருக்கிறவங்க, வாக்களிக்க ரெடியாக இருக்கிறவங்க அவங்க பேரை ஸ்ட்ரைக் பண்ணி வெளியே எடுக்காமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களும் விழிப்புணர்வோட பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண்ணில் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இது விடுபட்டுறக்கூடாது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னு இருக்கிறதுனால இவங்களும் கட்சிக்காரங்களும் எல்லா கட்சிக்காரங்களும் கொஞ்சம் இந்த இடத்துல உஷாராக இருந்து அதையும் கண்காணித்து சரியான முறையில் நடந்துன்னா கள்ள ஓட்டுகள் போடுவது முழுக்க முழுக்க தடுக்கப்படும். இவன் திமுக காரன் எதுக்குறதுக்கு ஒரே காரணம் அவன் கள்ள ஓட்டு போட முடியாது. இது நடந்துட்டுனா கள்ள ஓட்டு போட முடியாது அவனால. இந்த கொலகார இந்த திருட்டு கூட்டம் இருக்கே, திருட்டு ரயில் கூட்டம், இந்த கூட்டமும் அவனுக்கு அடிவரடிகள் இந்த குறுநில கொள்ளையர்கள் இருக்காங்க இல்லையா, நாடு tamilnadu முழுதும் இந்த கொள்ளையர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா ஒரே காரணம் கள்ள ஓட்டு போட்டு போட வச்சு ஜெயிக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக. அதனால இது கண்டிப்பாக வெற்றிகரமாக நடக்கணும். நடந்த பிறகுதான் தேர்தல் நடத்தணும். வெற்றிகரமாக நடத்தி தேர்தல் வேணா ரெண்டு மாதம் பிந்தி போனாலும் பரவாயில்ல, இந்த சீர்திருத்தம் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் வந்து மறுசீராய்வு வந்து ரொம்ப சரியாக துல்லியமாக நடந்த பிறகுதான் தேர்தல் நடத்தணும் என்பது என்னுடைய கருத்து.